அப்பா அட்வைஸ் பண்ணிட்டே இருக்காங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, ஒரே டென்ஷனாக இருக்குது. யோசிச்சிட்டே இருக்கேன் நிறைய விஷயத்தில் வீட்டை நினச்சி.
ஆ
எப்பவுமே இதான் நினச்சிட்டு இருப்பியா? இதுக்காக தான் என்ன கூப்பிட்டு வந்தியா இங்க?
ஏய், என்னை பார்த்தா உனக்கு அப்படியே அடி தெரியுது.
என்ன யார் என்ன நிலைமையில இருக்காங்கன்னு தெரியுமா? நீ பாட்டுக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்க. எங்கள் வீட்டில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமா உனக்கு? எங்கள் அப்பா என்னெல்லாம் சொல்கிறாரு தெரியுமா? ஆனால் அதை பற்றி உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லைல்ல?
சரி விர்ரி, பார்த்துக்கலாம் அதெல்லாம்.
எப்போ பார்த்தாலும் இதே தாட்டு தான். ச்சே.
பவி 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 ப்ளீஸ் பவி, தெரியாமல் பண்ணிட்டேன் பவி. அந்த பைக்ல ஏறு பவி.
உன் கூட பைக்கில் வந்தாலும் இதான் பண்ணுவேன். நீ கிளம்பு.
ஏ பவி, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் பவி.
நான் தான் வரலன்னு சொல்லிட்டல, கிளம்பு.
பவி பவி பவி.
என் மூஞ்சிலே முழிக்காத.
கண்கள் இரண்டும் பார்க்கும்போது மீன்கள் இரண்டும் நீந்தும் மதகு, கால்கள் இரண்டும் போகும்போது பூக்கள் மலரும் தரையில் பாரு. பறவை இரண்டும் பறக்கும்போது காற்றின் அதிர்வு கலைந்த சருகு, மேகம் இரண்டும் மோதும் போது தாகம் தீர்க்கும் தண்ணீர் படகு. கண்கள் இரண்டும் பார்க்கும்போது உதடுகள் ரெண்டும் திறக்கும் போது வார்த்தை கூட்டின் ஒலிதான் பாட்டு. மலர்கள் இரண்டும் மோதும் போது வண்டுகள் மெல்ல பறக்கும் பாரு. இதயம் இரண்டும் சேரும் போது மின்னல் கீற்று உடம்பில் ஆறு. கிழக்கும் மேற்கும் மறையும் போது கிடைக்கும் பொழுது உறவை தேடு. கண்கள் இரண்டும் பார்க்கும்போது.